திராட்சை பழம்னாலே முதல்ல வந்து எங்கே விளையுதுன்னே தெரியாது. தேனி, கோயம்புத்தூர், மதுக்கரை இந்த மாதிரி நம்ம தூரத்தில் விளைஞ்சி வரும். இப்போ நம்ம திருப்பூர்லேயே, அதுவும் மங்கலத்தில் ஆட்டையாம்பாளையம் பிரிவில் சூப்பராக விளைஞ்சிருக்குது. அங்கேயே சேல் பண்ணுறாங்க. இயற்கையானது, மருந்தெல்லாம் அடிக்காமல் வச்சுருக்கிறோம்னு சொல்கிறாங்க. நேச்சுரலாக வளர்த்துறோம்னு சொல்கிறாங்க. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நம்ம ஏரியாக்காரங்க, திருப்பூர்காரங்கெல்லாம் இங்கே வந்து நேரடியாக வாங்குங்க, நல்லது. கிலோ எவ்வளவு?
நூற்றி நாற்பது.
நூற்றி நாற்பதுங்க.